ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி கிட்ட கதிர் வந்து சவால் விட்றாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து கையில் வந்து சீனு மோதிரம் நிச்சயதார்த்த மோதிரத்தை போட்டதை வந்து பார்த்துட்டு ஃபீல் பண்ணி ரொமான்டிக்காக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் சீனு வந்து I love you சொன்னது எல்லாமே வந்து ஏர்போர்ட்டில் பார்த்தது எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து சீனு வந்துடுறான். என்ன மாயா என்னை நினச்சி வந்து ரொமான்டிக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க போல் மோதிரத்தை பார்த்து அப்படின்னோடனே ஆமான்னு சொல்லிட்டு மாயா பக்கத்தில் வந்து கிட்டக்க வந்து மெத்தையில் உட்காடுறாங்க. உட்காந்தப்போ கரெக்டாக என்னடா இவ்வளோ தைரியமாக வந்து உட்காந்துருக்க அப்படிங்கிறப்ப இன்னும் கல்யாணம்லாம் நடக்கலை இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. அதெல்லாம் நடக்கும், எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டோம், இதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வந்து சீனு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, பாருடா சீனுக்கு இவ்வளோ தைரியம் வந்துருச்சு, எங்கேருந்து இருந்துச்சு, எல்லாம் மாயா உன்கிட்ட இருந்து தான் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நம்ம வந்து ஹனிமூனுக்கு எங்கே போகலான்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்க ஊருக்கு போயிட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே சினிமா தேட்டரில் பார்த்துட்டு வந்துட வேண்டியது தான் அப்படின்னோடனே, டேய் நான் எவ்வளோ வந்து ரொமான்டிக்காக ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு காஷ்மீர் சிம்லா அந்த மாதிரி சொல்லுவேன்னு பார்த்தா பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்துடுற மாதிரி டூரு போயிட்டு வர மாதிரி சொன்னால் என்னடா அப்படின்னோடனே, நம்ம வீட்டில் தான் அதெல்லாம் பழக்கம் இல்லையே விட மாட்டாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் விடுவாங்க, நீ வந்து கொஞ்சம் பேசாமல் இரு, மாமா கிட்ட பேசி நம்ம வந்து நான் பர்மிஷன் வாங்கி தரேன் அப்படின்னோடனே, அப்படின்னு சொல்கிறியா, சரி அது அப்படி நடந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ வந்து எனக்கும் தான் ஆசை வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, வெளிநாடுனா எந்த நாடு போகணும், சுவிட்சர்லாண்டா அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் கிடையாது, நீ பிறந்து வளர்ந்து ஏன் அந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னோடனே, அப்படியா ஏன் அப்படின்னு சொல்லி சீனு கிட்ட வந்து மாயா வந்து கேட்குறாங்க. அப்போ உனக்கு புரியலையா, நீ வந்து பிறந்து வளர்ந்த ஊரில் நீ வந்து உன்னோட மெமரிஸ் எல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணணும்னுல ஆசை அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே அவ்வளோ பாசமாடா அப்படின்னோன்னா, ஆமாம்மா கூட வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணேன்னா அவங்களையும் நான் பார்த்து கொஞ்சம் ரொமான்டிக்காக பேசலாம்ல அப்படின்னோன்னா, அதானே பார்த்தேன், நான்லாம் உன் கூடலாம் வந்து அழைச்சிட்டு போக மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க. கோச்சிக்கிட்டோன்னா கரெக்டாக வந்து மாயா தோளில் இப்படி கையை போட்டு வந்து முத்தம் கொடுக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் யாராவது வந்துட போகிறாங்கடா அப்படின்னு மாயா வந்து சொன்னால், யாரும் வரமாட்டாங்கங்கிறப்ப நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ஹாய் அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டான நேரத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதே உன்னோட வேலையாக வச்சுருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் இன்னும் உன் மேலே வந்து கோவமாக தான் இருக்கோம், நீ தான் வந்து தேவையில்லாமல் அத்தை ஏதோ வந்து உனக்கு மேலே பாசம் இருக்கிறதுனால வந்து வீட்டுக்குள்ளே விட்டுட்டாங்க, இல்லைன்னா வந்து நீ வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சீனு சொன்னோன்னே, இந்த பக்கம் ஏன்டா இப்படி தேவையில்லாமல் தனா வாழ்க்கையில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, யார் அது கார்த்திகை பற்றின உண்மை வந்து யாருக்கும் சரியாக தெரியாமல் போயிடுச்சு, இந்த குடும்பத்தில் எல்லோரும் வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து சொல்கிறாங்க, நீ ஏதோ வந்து கார்த்திக் வந்து ரொம்ப நல்லவன் தான் நினைக்கிறேன், நீ வந்து யாரோ உன்னை வந்து குழப்பி விட்டுருக்காங்க, எதுக்கும் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்க அப்படின்னோடனே, தெளிவுபடுத்திக்க வேண்டியது நான் கிடையாது மாயா, இந்த மொத்த குடும்பமுமே வந்து நீங்கள் தான் வந்து தெளிவாக இருக்கணும், எனக்கு வந்து என்ன பண்ணணும்னு கரெக்டாக தெரியும், நான் வந்து ஆதாரத்தோடு வருவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் பாரு கார்த்திக் அப்படி ஒரு பிரச்சனையில் சிக்கியிருந்தான்னு வச்சுக்கயேன், புவனேஸ்வரி அத்தையே வந்து அவனை வெளில துரத்தி விட்ருவாங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக வந்து இந்த கல்யாணம் நின்றுமா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பைக் எடுத்துகிட்டு கரெக்டாக புவனேஸ்வரி வீட்டுக்கே கதிர் வந்து வீட்டுக்கு புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி பைக்கை நிப்பாட்டிட்டு உள்ளே வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து கார்த்திக் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஓரமாக போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. புவனேஸ்வரி வந்து என்ன விஷயமா வந்தால், இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உனக்கு பரவாயில்ல தைரியம், என்ன தைரியம் இருந்தால் நீ வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிவிட்டு என் வீட்டுக்கே வருவ அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க கார்த்திக் வந்து ஏற்கனவே வந்து இந்த சென்னையில் இப்படி ஒரு சிக்கலில் வந்து மாட்டியிருக்கான், அவன் வந்து நல்லவன் கிடையாது, நீங்கள் வந்து தனா வாழ்க்கையை நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னோடனே கை தட்டி சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தைரியம் இருந்தால் அண்ணன் பையனை வந்து என் மேலேயே வந்து தைரியமாக பழியை வந்து சொல்லலான்ட்டு என்கிட்டயே வருவ அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைங்க நீங்கள் வந்து ரொம்ப நல்லவங்க இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவீங்கன்னுங்கிறனால தான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே, நியாயந்தான் நீ சொல்கிறது, பட்டு கதிர் உன்கிட்ட ஆதாரம் வேணுமே, எனக்கும் ஆதாரம் வேணும், ஆதாரம் இல்லாமல் வந்து நான் முன்ன பின்ன தெரியாதவனை பற்றி வந்து சொன்னாவது யோசிக்கலாம், ஆனால் என் அண்ணன் பையன் மேலே வந்து நீ சொல்கிற வந்து பழியை வந்து நான் நம்பணுன்னா எனக்கு ஏதாவது நீ வந்து சாட்சி கொடுத்தா தானே நான் வந்து ரகுராம் கிட்ட வந்து பேச முடியும். எதுவுமே செய்யாமல் வந்து என்கிட்ட வந்து நிப்பாட்டு நிப்பாட்டுன்னா நான் என்ன பண்ண முடியும், போய் ஆதாரத்தோட வா, மற்றதா அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் வந்து கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தியா நான் ஏதோ நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கான், அதனால் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறான், ஒரு வேளை சப்போஸ் ஆதாரத்தோடு வந்தான்னு வச்சுக்கோயேன், அதை நம்ம முதல்ல வாங்கிக்கணும், அவனை பின்னாடியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களுக்கெல்லாம் வந்து ஃபோனை போட்டு புவனேஸ்வரி வந்து இந்த கார்த்திக்கு வந்து பிரச்சனையில் ஒருத்தன் இருக்கான்னு சொன்ன தலையிடுறான்னு அந்த கதிரை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இங்கே மகாலிங்கத்தையும் அவங்க ஒய்ஃபும் வந்து ஒரு ஜோசியரை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து சாருவோட ஜாதகத்தை படி அவங்களுக்கு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கூட வந்து சீனு ஜாதகத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்துட்டு வந்து பொருத்தம் ரொம்ப அருமையாக இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நிச்சயமாக நடக்கும், இதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியான்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு வந்து ஜோசியர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்னங்க பிரச்சனை அப்படின்னோடனே, இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணுன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ணணும், அப்படி கல்யாணம் நடக்கலைன்னா இந்த சாரு பொண்ணுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கல்யாணம் நடக்காதுங்கிற மாதிரி வந்து ஜோசியர் சொல்லிடுறாங்க. என்ன இப்படி சொன்னால் எப்படிங்கிற, நான் என்ன செய்கிறது, கட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் என்னால் சொல்ல முடியும், மற்றபடி இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, பரிகாரம் ஒரே ஒரு தான், இந்த பையன் இது கொடுத்தீங்களா ஜாதகம், அவனை கல்யாணம் பண்ணுறது தான் ஒரே தீர்வு ஒரு மாதத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நவுந்து போயிடுறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படிங்கிறப்ப முதல்ல வந்து பார்வதி பத்மாவுக்கு ஃபோனை போட்டு இங்கே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு கிளம்பி வாங்க அப்படிங்கிறப்ப நான் என்ன சொல்லி போய் சொல்லிட்டு கிளம்பி வர்றது, கோயிலுக்கு போகிறேன் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிட்ட வந்து இங்கே பார்வதியும் பத்மாவும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வெளில போகணுன்னா என்ன விஷயமா வெளில போகணும் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தோன்னே, இதெல்லாமா சொல்லிகிட்டு இருக்கணும், கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோன்னா சரி போயிட்டு வாங்க அப்படின்னு ஜானகியும் அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் ஆமாம் எதுக்காக வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் அவசர அவசரமாக என்னை வர சொன்னீங்க அப்படிங்கிறப்ப, இங்கே வாங்க ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தா அவர் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லிவிட்டார்ல அப்படின்னோடனே அதை நீங்களே வந்து கேட்டுக்கங்க அப்படிங்கிறப்ப மறுபடியும் வந்து இந்த சாரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னா ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் அவங்களுக்கு கல்யாணம் வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எப்படி இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு ஒரே குழப்பத்தோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே கோவிலுக்கு வந்து ஜானகி வந்து கிளம்பி வராங்க. வந்தோடனே ஜோசியர்கிட்ட என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசுகிறப்ப வந்து உங்கள் வீட்டிலேருந்து வந்து ஜாதகம் பார்த்தாங்க, அப்போ தான் வந்து இதை நோட்டை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து சாருவோட ஜாதகம். ஓ, சாருக்கு வந்து ஜாதகம் பார்த்தாங்களா அவங்க அப்பா அம்மா அப்படின்னோடனே ஆமாம்மா அப்படின்னு, ஒரு ஜாதகம் தானே கொடுக்கணும், ரெண்டு பேர் இருக்குது அப்படிங்கிறப்ப இல்லைம்மா நல்லா பாருங்கம்மா மாப்பிள்ளை ஜாதகமும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்குறாங்க. அதில் பார்த்தா வந்து சீனுவோட பேர் இருக்குது. இவங்களுக்கு வந்து ஆக மொத்தத்தில் இன்னமும் வந்து சீனு சாரு ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பண்ணணுங்கிற மாதிரி தான் எல்லாரும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதி பத்மா பார்த்த விஷயமும் வந்து ஜானகிக்கு வந்து தெரிஞ்சுக்கிடுது. இப்போ மாயாவோட வாழ்க்கையை வந்து எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பேசாமல் ரகுராம் கிட்ட வந்து சொல்லிடலாமா அப்படின்னு, ஏற்கனவே ஒரு தடவை மறைச்சதே பெரிய பிரச்சனையாச்சே அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.